பவித்திரமான பொருளான மஞ்சளை, மருத்துவம் குணம் கொண்ட இந்த மஞ்சளை நீ தொடுவதினால் ஆரோக்கியத்தின் சக்தியை நீ பெற்று விட்டாய். உடல் நோய், மனசோர்வு, தீய சக்திகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கியது. அரிசியும் அன்னமும் செல்வமும் ஆரோக்கியத்தையும் தெய்வீக குணத்தையும் குறிக்கக்கூடிய இந்த பவித்திரமான பொருளை இன்றைய தினம் நீ தொட்டு உன் வாழ்விற்கான அதிர்ஷ்டத்தை நீ பெற்று விட்டாய். மஞ்சள் தெய்வீக ஆற்றலை கவர்கின்றது. நீ அதை தொடும்பொழுது இந்த வாராகியின் பாதுகாப்பு வட்டம் உன்னை சுற்றிலும் எப்பொழுதும் அமையும். உனக்குள் இருக்கும் அந்த குழப்பம், அச்சம், நெருக்கடி எல்லாமே நீங்கி சாந்தியும் அமைதியும் உன் மனதில் எப்பொழுதும் நிலை பெற்று இருக்கும். எத்தனை சண்டைகளை உன்னுடைய குடும்பத்தில் நீ சந்தித்து கொண்டிருந்தாலும், சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இன்னும் தீராமல் இருந்தாலும், இப்பொழுது உன்னுடைய வீடே சுபமாக கூடிய, உன்னுடைய குடும்பம் நல்லிணக்கத்தை பெறக்கூடிய வகையில் அத்தனை மாற்றங்களும் நிகழும். எதிர்பாராத இடத்திலிருந்து வரக்கூடிய அந்த மகிழ்ச்சி உன் வாழ்க்கையை திடீர் மாற்றத்திற்குள் கொண்டு செல்லும். உன் முயற்சிகளை தடுக்கின்ற சக்திகள் எதுவாக இருந்தாலும் அது இக்கணமே நீங்கி ஓடும். தடம் புரண்டு கொண்டிருந்த காரியம் கூட அதனுடைய பாதையை இப்பொழுது சரியாக பிடித்து கொள்ளும். புதிய நண்பர்களும் உபகாரிகளும் உனக்கு நன்மை செய்யும் உதவியாளர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிர்ஷ்டத்தின் கூட்டணியாக இனி சந்திக்கப் போகின்றாய். சின்ன பண வரவு ஒரு பெரிய தொடக்கமாக இருக்கும். சிறிய லாபம் உன்னுடைய பெரிய கடனை கூட குறைக்கக்கூடிய வகையில் ஒரு அதீத மாற்றத்தை ஏற்படுத்தும். கை நிறைவை பெறக்கூடிய அனுபவம் உன்னுள் வந்து சேரும். வேலையானாலும் வியாபாரமானாலும் தொழிலானாலும் கைவினை ஆனாலும் எதுவாக இருந்தாலும் இந்த மஞ்சளை நீ தொட்ட சக்தியால் புதிய வாய்ப்பு இப்பொழுது உனக்குள் பிறக்கும். வீண் செலவுகள் எல்லாம் குறைந்து சேமிப்பு அதிகரித்து பணம் கையில் நின்று பயனை கொடுக்கும் நேரம் இது. நிலையான செல்வம் நீண்ட காலத்துக்கு பெற்று வீடு பொருளோடு நீ சுகமாக இனி வாழ்வாய். ஒவ்வொரு நாளும் மஞ்சளை தொடும் பொழுது அதை நீ வைத்து கொள்ளும் பொழுது மனதில் வாராகியினுடைய பெயரை நீ சொல்ல வேண்டும். ஓம் வாராகி அம்மனே, என் வாழ்க்கை வளம் பெற அருள் புரிய வேண்டும் என்று நீ சொன்னால் போதும். நீ தொட்ட அந்த மஞ்சளுக்கும் சக்தி கிடைத்துவிடும், உனக்கும் ஆற்றல் கிடைத்துவிடும். வலது கையால் மஞ்சளை தொடு, அதனை நெற்றி அல்லது மார்பில் இட்டுக்கொள். அந்த மஞ்சளை குறைந்து ஒரு வாரமாவது பூஜை செய்து வைத்திரு, அதை உபயோகப்படுத்து. மன அமைதி, மகிழ்ச்சி, நிதியில் உயர்வு, குடும்பத்தில் சுப நிகழ்வு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் என அனைத்து வளங்களும் உன் பக்கம் திரும்பும். இந்த வாராகி ஒன்றை சொன்னால் அது நிச்சயமாக பலிக்கும் என்பது உன்னுடைய விஷயத்தில் இப்பொழுது சாத்தியமாக போகின்றது. மனதிற்குள் நீ கொண்டிருக்கும் அத்தனை குறைகளையும், உன் வாழ்க்கையில் நீ கொண்டிருக்கும் அத்தனை குறைகளையும் நீங்கி இப்பொழுது இன்பத்திற்குள் நீ நுழைந்து விட்டாய்.
ஒரு விஷயத்திற்காக காத்திருக்கின்ற, அது இன்னும் கிடைக்கவில்லை என்ற ஏக்கத்தோடு இருக்கின்ற அந்த விஷயமும் உன்னிடம் வந்து சேர்ந்து முழு மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும்படியாக மாறும். மாற்றத்தோடு மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்த மாற்றத்தோடு மகிழ்ச்சி வந்து கொண்டிருக்கின்றது. சிறிது நேரத்திலேயே பேரின்பம் உன்னை தேடி வரக்கூடிய அளவிற்கு எல்லா வாய்ப்புகளும் உன் பக்கம் திரும்பும். மந்திரமோ பூஜைகளோ வழிபாடோ எதுவாக இருந்தாலும் கூட ஒரே ஒரு முறை என்னை வாராகி அம்மா காப்பாற்று, கை கொடு என்று மனதில் நீ நினைத்தால் கூட அந்த இடத்தில் நான் வந்து உன் முன் நின்று உன்னை காத்திடுவேன். உன் மனதில் நீ என்னை வைத்திருக்கின்றாய், நான் உன்னை என் மனதில் வைத்திருக்கின்றேன். இருவருக்கும் இடையே பிணைப்பு பாலம் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. வழிபாட்டின் மூலமாக, பக்தியின் மூலமாக, நீ என்னை நினைப்பதன் மூலமாக, வணங்குவதன் மூலமாக இப்படி இருக்கையில் உன் வாழ்க்கை எப்படி வளம் பெறாமல் போகும்? உன் வாழ்வு இனிமேல் வளம் பெறும். இதுதான் வாராகியின் வாக்கு. நல்லது நடக்கும்.